Let the world hear his word.
தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எபேசியர் 6வது அதிகாரம் 17வது வசனம். ஜி. கேம்பல் மோர்கான் என்பவர் 19 வயதிலேயே பிரசங்கம் செய்து சிறந்த பிரசங்கியார் என்று பெயர் பெற்றிருந்தார். ஆனால் அந்த காலகட்டத்தில் வேதத்தை குறித்த சந்தேக கணைகள் அவருடைய உள்ளத்தை துளைத்து எடுத்தன. நாத்திகர்கள் மற்றும் சார்ல்ஸ் டார்வின், ஜான் டிண்டால் போன்ற விஞ்ஞானிகள் எழுதிய புத்தகங்களை அவர் வாசித்தார். அந்த புத்தகங்களை வாசித்ததாலும் அவர்களுடைய விவாதங்களை கவனித்ததாலும் அவர் மிகவும் குழப்பமடைந்தார். அவர் என்ன செய்தார் தெரியுமா? அவர் பிரசங்கிக்க இருந்த கூட்டங்களை எல்லாம் ரத்து செய்துவிட்டு அவர் வாசித்த அத்தனை புத்தகங்களையும் ஒரு அலமாரியில் வைத்து பூட்டினார். பின்பு ஒரு புத்தக கடைக்கு சென்று ஒரு புதிய வேதாகமத்தை தனக்கென வாங்கி கொண்டு வந்தார். பின்பு அவர், இது தேவனுடைய வார்த்தை என்று என் தகப்பன் விசுவாசிக்கிறாரா இல்லையா என்று எனக்கு தெரியாது, ஆனால் நான் இது தேவனுடைய வார்த்தை என்று விசுவாசிக்கிறேன். இந்த தேவனுடைய வார்த்தைக்கு முன்னால் நான் திறந்த இதயத்துடன் வருகிறேன். என் ஆத்மாவிற்கு தேவையான உறுதியை இந்த வேதாகமம் நிச்சயம் கொடுக்கும் என்று நம்புகிறேன் என்று தனக்கு தானே சொல்லிக் கொண்டார். மேலும் அவர், நான் இப்படி சொன்னதால் நடந்தது என்ன? இந்த வேதாகமம் என்னை யார் என்று உலகிற்கு அடையாளம் காட்டியது என்றார். 1883ஆம் ஆண்டு அவர் பெற்ற அந்த புதிய நம்பிக்கை அவருடைய போதகத்திற்கும் கற்பிக்குதலுக்கும் புதிய உந்துதலை தந்தது. அவர் தன் வாழ்க்கை முழுவதையும் வேதாகமத்தை வாசிப்பதற்கும் அதை பிரசங்கிப்பதற்கும் அர்ப்பணித்தார். ஆம் பிரியமானவர்களே, பிசாசின் முக்கியமான தந்திரங்களில் ஒன்று தேவனுடைய வார்த்தைகளை குறித்த சந்தேகங்களை நம்முடைய எண்ணங்களில் விதைப்பதுதான். இதற்கு போதகர்களும் விசுவாசிகளும் விதிவிலக்கல்ல. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வழிவிலகச் செய்வதுதான் அவனுடைய நோக்கம். ஆனால் நாம் அதற்கு இடம் கொடாமல் தேவனுடைய வார்த்தையை கொண்டு அவனை ஜெயிக்க வேண்டும். அப்பொழுது அவன் ஓடி போவான். தேவனால் படைக்கப்பட்ட முதல் படைப்பாகிய ஆதாமையும் ஏவாளையும் பிசாசு விட்டு வைக்கவில்லை. தேவன் தன்னை கீழே தள்ளிவிட்டு ஆதாமோடும் ஏவாளோடும் உறவாடியதை சகிக்க முடியாத பிசாசு அவர்கள் இருவரையும் தேவனுடைய ஐக்கியத்திலிருந்து பிரித்து விட வேண்டும் என்று நினைத்தான். எனவே ஏவாளிடம் வந்து தேவனுடைய வார்த்தைகளை குறித்து சந்தேக விதைகளை விதைத்தான். ஏவாள் சாத்தானின் சந்தேகத்திற்கு இடம் கொடுத்ததால் தேவனுக்கு கீழ்ப்படியாமற் போனாள். தேவகுமாரனாகிய இயேசுவிடமே சாத்தான் வந்து தேவனுடைய வார்த்தைகளை குறித்த சந்தேகங்களை தூண்டினான். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ தேவனுடைய வசனங்களை வைத்தே அவனை மேற்கொண்டார். அப்பொழுது அவன் அவரை விட்டு விலகி போனான். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஒன்றுதான் பிசாசையும் அவன் விதைக்கும் சந்தேகத்தையும் முறியடிக்க வல்ல ஒரே ஆயுதம். ஆகவே தேவனுடைய வார்த்தைகளை பிடித்துக் கொண்டு சாத்தானை மேற்கொள்வோம். God bless you. Have a good day.